இன்றைய தியானம். தேவனே, உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. நம்முடைய தேவனைப் போல பெரிய தேவன் யார்? சங்கீதம் எழுபத்தி ஏழு பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே ஆசாப் எழுதுகிறார், தேவனே, உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம ஏதோ ஒரு காரியத்தை எப்படி தொடங்குறது, எப்படி செய்யறது, எப்படி முடிக்கிறது அப்படின்னு திகைத்து கொண்டிருக்கலாம். அதுக்கு வழி எங்க இருக்குன்னு ஆசாப் எழுதி வச்சிருக்கிறார். ஆண்டவருடைய ஸ்தலத்துக்கு போற நமக்கு அங்க அவர் வழியை வச்சிருக்கிறார். இதான் வழி நமக்கு சொல்லி தருவார். ஏன்னா நம்முடைய தேவனை போல பெரிய தேவன் யார்? யாரும் கிடையாது. வழி சொல்றவர் அவர் தான், வழி காட்டுறவர் அவர் தான், முன்னாடி போறவர் அவர் தான், நம்ம கூட வரப்போறவரும் அவர் தான், இதான் வழின்னு சொல்றவரும் அவர் தான். இந்த வழியில நீங்க செஞ்சீங்கன்னா, நடந்தீங்கன்னா இதை முடிப்பீங்கன்னு சொல்லி நம்மளை பலப்படுத்துறவரும் அவர் தான். பிரியமானவர்களே, அதை அறிஞ்சுதான் தாவீது சங்கீதம் இருபத்தி ஏழு நாலுல சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய இருதயத்தின் ஆழத்துல கூட இந்த ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு அவருடைய ஆலயத்துல போய் அவரை பார்க்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது நமக்கு எல்லாவற்றையும் காண்பித்துக் கொடுப்பார், வழி காட்டுவார், மகிமையை வெளிப்படுத்துவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஆலயத்துல தங்கியிருப்பதை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே பேசுகிறார். சங்கீதம் அறுபத்தி மூன்று இரண்டாம் வசனத்திலும் தாவீது தான் எழுதுறாரு, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய உள்ளத்துல ஒரு நீங்காத பாசம், ஆசை, ஏக்கம், வாஞ்ச இருந்ததை ஒவ்வொரு சங்கீதத்திலும் தாவீது வெளிப்படுத்துறார். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துல நாங்களும் போய் உம்மை பார்க்க, உம்மை சந்திக்க மாத்திரமல்ல, உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய வழிகளை அறிந்து கொள்ள, உம்முடைய வல்லமையை உமது மகிமையை நாங்களும் பார்க்க விரும்புறோம்ப்பா, எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தாருன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபிப்போம் பிரியமானவர்களே. எதை நம்ம விரும்புறோமோ, எதை நம்ம நாடுறோமோ அதை நமக்கு அவர் கொடுப்பார் பிரியமானவர்களே. அறுபத்தி எட்டாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலும் தாவீது எழுதும்பொழுது, முன்னாக பாடுகிறவர்களும் பின்னாக வீணைகளை வாசிக்கிறவர்களும் சுற்றிலும் தம்புரு வாசிக்கிற கன்னிகைகளும் நடந்தார்கள். எங்கன்னு சொல்றார். முன்னாடி வசனத்தை படிச்சு பாருங்க. தேவனே உம்முடைய நடைகளை கண்டார்கள். அப்போ ஆலயத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து நம்முடைய பிதா குமாரன் பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நம்முடைய ஆலயத்துல நடப்பார்கள் என்பதை இந்த சங்கீதத்துல தாவீது வெளிப்படுத்தி இருக்கிறார். தேவனே உம்முடைய நடைகளை கண்டார்கள். அப்போ கர்த்தர் அங்க உள்ள ஆலயத்துக்குள்ள நடக்கிறார். என் தேவனும் என் ராஜாவும் பரிசுத்த ஸ்தலத்திலே நடந்து வருகிற நடைகளையே கண்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுதெல்லாம் நம்ம யாரை பார்க்கிறோம்? நம்ம ஊழியக்காரங்களை பார்க்க போறோமா, அல்லது நம்ம நேசிக்கிறவங்களை பார்க்க போறோமா? எதுக்காக போறோம்? ஆலயத்துக்குள்ள போகும்போது அங்கு கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய நடையை கண்டார்களாம். என் தேவனும் என் ராஜாவும் பரிசுத்த ஸ்தலத்திலே நடந்து வருகிற நடைகளையே கண்டார்கள். கண்டது மாத்திரமல்ல, முன்னாக பாடுகிறவர்கள், பின்னாக வீணைகளை வாசிக்கிறவர்கள், சுற்றிலும் தம்புரு வாசிக்கிற கன்னிகைகளும் அந்த ஆலயத்துக்குள்ள நடந்தார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திலே கடந்து வருகிற மகளே, மகனே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, அங்கு கர்த்தர் நமக்கு வழியை மாத்திரம் சொல்லி கொடுக்கிறவர் அல்ல, அங்கு அவரை காணும் பாக்கியத்தையும் நமக்கு தருவார். அவருடைய வல்லமையும் மகிமையும் காணும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. உண்மையாகவே அந்த ஒரு வாஞ்சையோடு நம்ம சர்ச்சுக்குள்ள போகணும் பிரியமானவர்களே. எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறு முதல் எட்டு வரை உள்ள வசனத்திலும் சங்கீதக்காரன் இப்படியாக எழுதுகிறார். தயவு செய்து அதை கொஞ்சம் வாசிங்களேன். ஆறு முதல் எட்டு வரை உள்ள வசனம். ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? தேவன் பரிசுத்த வான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல் வல்லமையுள்ள கர்த்தர் யார்? உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு நிகரானவர் ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அதை தான் சிவந்த சமுத்திரத்தை கடந்து வரும்பொழுது யாத்ராகம் பதினஞ்சாம் அதிகாரத்துல மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடும்பொழுது பதினோராம் வசனத்துல பாடுறாங்க, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு பாடுறாங்க. இந்த உலகத்துல யாரையுமே அவருக்கு ஈடாக ஒப்பனையாக நம்ம வைக்கவே முடியாது பிரியமானவர்களே, உண்மையாகவே வைக்க முடியாது. அத்தனை மகத்துவமுள்ள தேவனை தான் நாம துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஏசாயா சொல்லும்போது நாற்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? யாரையுமே ஒப்பனையா நம்ம வைக்க முடியாது, ஒப்பிடவே முடியாது பிரியமானவர்களே. அந்த தேவனை இந்த காலையில நோக்கி பார்த்து, கர்த்தாவே உங்க வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளதுன்னு சொல்லி நாங்கள் வாசிச்சோமே, எங்கள் தேவனே எங்களுக்கு வழி காட்டும்னு சொல்லி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆண்டவரே நாங்கள் வாசித்து தியானித்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்படியே நீர் செயல்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசாவின் வாஞ்சை இன்றைக்கு எங்களுடைய வாஞ்சையாய் இருக்கட்டப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்முடைய மகிமையை உம்முடைய வல்லமையை பார்க்கும் பாக்கியத்தை தாரும். தேவாலயத்துக்குள்ள வரும்பொழுது நீங்க நடந்து வருகிறத பார்க்கும்படி எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும் அப்பா. ஆண்டவரே நாங்கள் உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் மகிமைப்படுத்தும் பொழுது, கனப்படுத்தும் பொழுது உம்முடைய மகிமையான சாயலை பார்க்கவும் உம்முடைய வழிகளை எங்களுக்கு தெரிவிக்கவும் வேணுமாய் செபிக்கிறோம். தடைகள் என்னவாய் இருந்தாலும் அந்த தடைகளை உதறி போட எங்களுக்கு உதவி செய்யும். உம்மையே நாங்கள் கனப்படுத்த, உம்மையே நாங்கள் உயர்த்த எங்களுக்கு உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.